Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் paneer 65 எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் பன்னீர் எடுத்துருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் எடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் எடுத்துருக்கேன். பவுலில் ஒரு 3 ஸ்பூன் சோள மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். இது கூட 1 ஸ்பூன் வத்தல் தூள், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் கரம் மசாலா, இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பாதி லெமனை புழிஞ்சி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கட்டியாக இல்லாமல் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பன்னீரை இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இந்த மசாலா எல்லாம் பன்னீரில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றியிருக்கேன். ஆயில் சூடானதும் நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம இது பன்னீரை போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். இதை நம்ம சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ மாற்றி போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்த பஜையும் போட்டிருக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதை மாற்றி போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்துடலாம். இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணியாச்சு. இதை நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.